வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் 3 வெரைட்டிஸ் ஆஃப் sarees பார்க்க போகிறோம். daily wear collections நிறைய இருக்குது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது Dola silk saree. இதில் வந்து நான் நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க. 350லேருந்து நம்மக்கிட்ட டோலா silk ஸ்டார்ட் ஆகுது. 700 வரைக்கும் நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட பை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த saree வேணும்னு மென்ஷன் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு டிசைனுக்குமே நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே ஒரிஜினல் பிக்சர்ஸ் தான். ஸோ சேம் கலர் அப்படியே உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஜஸ்ட்டு 350 மட்டும்தாங்க. உங்களுக்கு ஹை ரேஞ்சில் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. நான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ரேஞ்சு மாற மாற குவாலிட்டி வந்து மாறுங்க. இது வந்து நீங்கள் டெய்லி வியர்க்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். காட்டன் sarees வந்து 270லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் எல்லாமே சென்ட் பண்ணி வைக்கிறேன். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். டெய்லி அப்டேட் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சாரியில் வந்து கலெக்ஷன்ஸ் அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. எல்லாமே நான் குரூப்பில் தான் அப்டேட் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதில் செக் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது இதில் நம்மக்கிட்ட. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது எல்லாமே silk cotton சாரீங்க. ஸோ இந்த மாடலில் வந்து ஃபுல்லாகவே நான் இப்போ செக்குடு பேட்டர்ன் தான் காமிச்சிருக்கேன். Saree ஃபுல்லுமே உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன்ஸ் வரும். மேலே வரது உங்களுக்கு saree design, கீழே வரது வந்து முந்தி டிசைனுங்க. ஸோ முந்தானி ப்ளவுஸ் வந்து சேம் ஒரே கலர் வருங்க. 300 மட்டும்தான். இதில் நீங்கள் பல்காக எடுக்கும்போது உங்களுக்கு free shipping இருக்குது. சிங்கிள் பீஸ் எடுத்தால் ஷிப்பிங் வருங்க. நீங்கள் ஒரு 5 பீஸ் எடுத்தாலே உங்களுக்கு free shipping வந்துடும். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் யூனிஃபார்ம் சாரீஸும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. ஸோ நான் ஒவ்வொரு வீடியோவிலுமே யூனிஃபார்ம் sarees வந்து என்ன டைப்பில் கிடைக்கும்னு சொல்லிகிட்ருக்கேன். இந்த சாரீஸும் நம்மக்கிட்ட யூனிஃபார்ம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது எல்லாமே tissue silk saree. இது எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி சாரீஸுங்க. ஸோ 600 ரூபா மட்டும்தான் வரும்.
Shipping 40 rupees வருங்க. இதுலேயும் யூனிஃபார்ம் sarees நம்மக்கிட்ட கிடைக்கும். இந்த சாரியில் உங்களுக்கு என்ன கலரில் யூனிஃபார்ம் saree வேணும்னு எனக்கு வந்து சொல்லிடுங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டைம் எடுத்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். 1 வீக் இல்லை 10 டேஸ்க்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. யூனிஃபார்ம் saree order பண்ணுறவங்களுக்கு இதுலேயும் free shipping ஆஃபர் இருக்குது. ஸோ என்ன saree உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் யூனிஃபார்ம் புக் பண்ணிக்கலாம். டைம் கொடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டிங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. 600 ரூபாய் மட்டும்தான். ஸோ சிங்கிள் பீஸ் எடுக்கிறவங்களுக்கு ஷிப்பிங் வரும். நீங்கள் யூனிஃபார்மாக இல்லை பல்காக எடுத்தீங்கன்னா shipping free தான் உங்களுக்கு. இதில் மேலே வர கலர் வந்து சாரியோட கலருங்க. ஸோ சென்டரில் வர்றது வந்து முந்தி அண்ட் ப்ளவுஸோட கலரு. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக தான் வரும். Saree என்ன கலரோ அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக முந்தி அண்ட் ப்ளவுஸ் வந்துருங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். இன்னும் கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் கேளுங்க, நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன். எல்லா டைப் ஆஃப் சாரீஸுமே நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த saree எடுத்துக்கிட்டாலுமே பல்காக எடுக்கும்போது ரேட் கண்டிப்பாக கம்மியாகும். இப்போ நான் காட்டுற ரேட் எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் தான். ஸோ இதிலேருந்து நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னும் ரேட் கம்மியாகுங்க. சிங்கிள் பீஸும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்க் ஆர்டரும் நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்கள் எவ்வளோ பீஸ் எடுத்தாலுமே, இப்போ நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் சரி, பல்காக எடுத்தாலும் சரி, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கேஷ் ஆன் டெலிவரி வந்து கிடையாது. ஆன்லைனில் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் பே பண்ணி புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உடனே டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஷேர் சாட்டு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் நம்ம அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் டெய்லி அப்டேட் பார்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே ப்ளைனாக தாங்க வரும். Saree ஃபுல்லுமே ப்ளைனாக தான் வரும். முந்திக்கு மட்டும் சின்ன சின்ன லைன் பேட்டர்ன்ஸ் வருங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸ் தான். ஸோ இந்த மாதிரி பார்டர் வச்ச மாதிரியே ப்ளவுஸ் வந்துடும். நிறைய ஷேட்ஸ் இருக்குது இதில். லைட் ஷேடு, டார்க் ஷேடு எல்லாமே உங்களுக்கு வரும். இன்னும் கலர் வெரைட்டிஸ் வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் எல்லாமே சென்ட் பண்ணி வைக்கிறேன். Thank you மக்களே. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.